நான் கேட்ட வரம் கிடைக்கல,
டுண்டாக்கு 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 டுண்டா.
அட போட்ட விதை முளைக்கல.
போட்டவத முளைக்கல,
கேட்ட வரம் கிடைக்கல, நான் போட்ட விதை முளைக்கல. நினைச்சதெல்லாம் நடக்குமா, நடப்பதெல்லாம் நிலைக்குமா?
இழுத்து வரும் ஜோரான தங்கரதம், நீ தங்க கட்டி சிங்க குட்டி.
வாஸ்து வாஸ்து பாக்குறாரு, வாஸ்து பாக்குறாரு குருநாதர், வாஸ்து பாக்குறாரு. ஆ, குச்சி நேரா தான் இருக்கு, தெருவும் நேரா தான் இருக்கு, தெருவுலாம் கோணம் இல்லை.
ஆஹா,
அடையப்பா, என்னடாப்பா உங்க நாட்டுல
எத்தனை
எல்லாம் கைதட்டுங்கண்ணே, பாவம் உள்ள வந்து அழுவியான் பிச்சைக்கார பையன்.
பொட்டு வச்ச என் தங்க கொடா ஊருக்கு நீ மகுடம்.
அந்த குண்டை பண்ண வேலையா?
ஆமாம் ஆமாம், அழிச்சு இங்கேயே அழிச்சிட்டேன் எல்லாத்தையும்.
கிட்னி கார்டு இனிமே வச்சுட்டு வாடா நீ எல்லாம். அவன் வந்தான்னா யாராவே?
இனிமேல் அப்படி தான் வச்சுட்டு வந்துடுறேன்.
யார் அந்த பையன்?
அண்ணே சாராயம்.
ஆ யாரேம்மா?
ஆமா
டேய், ஒரு இழிச்சா போய் மாட்டிட்டான்டா.
நண்பா, நம்மள்ட்ட வர காசு இல்லை.
ஆ ஏன்டா வெளியே சொல்லாத அறிவட்ட வேலை, உஷாராயிருவேன்.
அண்ணே, காசு நான் வச்சிருக்கேன்.
ஆ வச்சிருக்கியா?
ஆமாண்ணே.
சரி, கள்ளு தண்ணி அப்போ நாங்கள் விற்கிறோம்.
ஆ அண்ணே இறக்கி விண்ணே, அண்ணே இறக்கி விண்ணே,
அண்ணே இறக்குற,
ஐயோ,
அண்ணே இறக்கி விண்ணே,
நீ அங்கே இருந்து விட்றா,
அண்ணே இறக்கி விண்ணே.
கீழே ஊற்றிறாங்க,
ஊற்றி உன் வீட்டில் பொழுகுங்கடா.
மிக்சர் போட்டுருக்கு.
அண்ணே
ஆ
இது கல்லு,
இது கல் வச்சிருக்கிறியா?
உங்களுக்கு சாராயம் வேணுமா கல் வேணுமா?
என்ன டேய், எனக்கு கல் உனக்கு எனக்கு கல் கொடு.
எனக்கு சாராயம்
அவனுக்கு சாராயம் கொடுறா, நான் கல் குடிச்சுக்கிறேன்.
சாராயம்
ம் ஆ உனக்கு கல்லா?
நண்பா, எனக்கு கல். ஆமாம்.
சரி, எனக்கு பட்டை சாராயம் இருக்குல்ல, சாராயம் இருக்குதா?
அண்ணே, என்கிட்ட சாராயம் தான் இருக்கு.
சரி, உனக்கு நீ உனக்கு கேள்றா.
அப்புறம் எனக்கு வந்து அதில் அதில் என்ன உலக்கணக்கா எப்படி?
அண்ணே இது சாராயம், இப்போதான் சுட சுட கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, கப்பு கணக்கா? ஆ, கணக்கா? வடிகட்டியாச்சா?
இப்போ எடை கட்ட போறேன்.
எடை கட்டுங்க, எடை கட்டுங்க.
இப்போ எப்படி எடை கட்டுறேன் பாரு.
ஆ ஆ ஆ, ஐயோ, கரகம்
அண்ணே ஏன்ட்ட மட்டும் சாராயம் ஏதாவது குடிச்சு பாரு, அப்படி இருக்கும்.
புழு புழுன்னு இருக்கம்டா.
அப்படியே முடிஞ்சு போச்சு. ஆ,
இங்க அடிப்பம்பு எங்க இருக்கான்னு இருக்கா? பக்கமா இருக்கா தூரமா இருக்கா?
ஒரு மூன்றரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போகணுமா?
கவலைப்படாதீங்க, நம்மள்ட்ட கைவசம் இருக்கு. இப்ப எப்படி எடை கட்டுறேன் பாருங்க. அண்ணே சாராயம்
ஆ, சாரா எந்த வேணும்?
நீங்க என்ன கேட்டீங்க?
எடை கட்டியாச்சா?
ஒரு ஓலுக்கு.
டேய், ஒரு உனக்குடா வீட்டில்
ஏய், ஒரு வழக்கு.
அட ஒரு உலக்கு தாங்க நானும் கேட்டேன்.
விடுவதுக்கு என்ன யாரப்பா பண்றிய?
அண்ணே
ஆ,
ஒரு உலக்கு பத்து ரூபா.
ஆ கேளு. ஆ
பத்து ரூபாயா?
ஆமா, ஏன்ட்ட மட்டும் வாங்கி முடக்கு முடக்குன்னு குடி, உனக்கு எப்படி ஏறுது பாரு.
ஆ
அடா குருட்டு பேல, அவன் மூத்தத்தை குடிக்க மாட்டாடா சொல்றான்டா.
ஆ, மூத்திரத்தவா?
இல்லண்ணே, சாராயத்தை.
ஆ சரி கொடு கொடு.
இந்த சாராயத்தை குடிச்ச கிண்ணுன்னு இருக்கும் போதை.
ஆ என்னது போத கிலோன்னு இருக்குமே.
அண்ணே அண்ணே,
குடிக்காமலே கிணறு என்னடா வரணும் அதுக்கு?
ஆ
என் உடம்ப பாத்தியா?
ஆ
குளிக்கிறப்ப பட்டா அதான் தெரியும். அண்ணே காசு இருக்கா?
ஏய் ஏய் ஏய்
ஏய், யார பார்த்தா கேட்கிறேன், கட்டி வச்சிருக்கான்டா.
ஆ நான் நம்புறேன்.
நான்லாம் தப்பு. ஆ
நான் நம்புறேன்.
அண்ணே
குடுறா.
ஆ ஏ உள்ள வச்சிருக்கியா?
நிஜமா காசு வச்சிருக்கீங்களா?
சரி, என்ன வேணாலும் பண்ணிக்கிறோம்.
ஏப்பா குடிக்கிறாச்சும் குடிக்கப்பா.
அண்ணே நம்ம கம்பெனி ரகசியம் வெளியே சொல்லக்கூடாது. அண்ணே
ஆ
சைனீஸுக்கு
ஐயோ ஐயோ செத்தே அதோட குடி.
தண்ணியிலே வாந்தி எடுத்துறாங்க.
நான் எப்படி இடம் கட்டணும்?
என்னடா என்ன
குடிங்க, போதை ஏறும். கிண்ணு குடிங்க.
நண்பா நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதா?
ஆ நான் பெற்ற இன்பம் வையமும் பெற
எப்படி இருந்துச்சு?
பையன் போறாங்க.
ஏண்டா என்ன ஒரு வகையா வாடி அடிக்குதா?
அது இடம் கட்டினதா அப்படிதான்.
அண்ணே
புதுக்கடை
ஆமா
என் இடம் கட்டணோட மகிமை.
நீனா? ஏண்டா விற்கிறவனையும் போட்டு போதே இருந்தா சரக்கம் போட்டு போதே இருக்கும்.
ஆமா அப்ப ஊத்தி விடலாம்.
ஆ ஏத்துறாங்கிறேன்.
ஆ
ஒன்றும் தொட்டுக்கிறது வச்சிருக்கிறியா?
அண்ணே என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ஆமாவோட போட்டு தரேன்.
சரி. அப்பா சாமி மூறா துருத்திய.
என்ன
அண்ணே கொஞ்சம் உப்பு கைக்குமா?
ஆ
நான் இடம் கட்டின மகிமை குடிங்க.
அப்ப இன்னும் ரெண்டு ரொம்ப விட்றா.
அதை வேணா கொடுங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, ஓ
அவன் நாடகத்தை கெடுக்க பார்க்குறேன்.
என் பொழப்புக்கு ஆப்போசிட்டா வந்துட்டாரியா. நான் சாணா வைக்கிறேன், அவர் டீ வைக்கிறாரு.
தெளிய வச்சிருவார் போலயா.
அதான்
எனக்கு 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 ம் ம்
வாங்கடா வச்சுங்க, டீ சாப்பிட்டுக்கிறேன்.
நான் இடம் கட்டின மகிமை ஒரே ரவுண்டு கிண்ணுன்னு ஏறிக்கிச்சு.
முத்து டேய் சுங்க ரொம்ப பேசினான்டா புர்றா.
நல்வா நல்வா
ஏய்
இல்லடா
இல்லை இல்லையா
உள்ளே உள்ளே போய
போடா.
ஆட்டே போகாக்கா.
டேய் போதும், ரொம்ப ஏறிச்சு உனக்கு
ஏய்
டேய் ஏண்டா ஜுஞ்சாங்கனே புஞ்சாங்கனே,
கொஞ்சமா.
ஏய்
உனக்கு என்ன வேணும்?
ஏ முத்து, எம்பிட்டு குடிச்சிருக்கோம் நம்ம.
ஏய்
அவன் கணக்கு வச்சிருக்கேன். சரி அவங்கள்ட்டே கொடுறான்.
அண்ணே உங்களுக்கு இன்னும் சாரா சாரா மோக்கணுமா?
ஆ ஆ போதும். ஏய் மோர்றா.
ஆ மோரா? ஏண்டா சாராயம் தான் இருக்கு, மோர் இல்லை.
அட மோர்றா முட்டா பேட மோக்கிறேனா மோக்கட்டாடா.
போதும்ண்ணே, கொடுங்கண்ணே.
மொண்டுடியா
நாங்கள் போடுற போடு பெரும் போடா இருக்கோம்.
இல்லாட்டி மண்டி விடு.
நீ சாப்பிட்றா.
ஆ மண்டி ஓடுறோம்.
அண்ணா இந்தாண்ணே குடிங்கண்ணே. அண்ணா வெயிட்டா இருக்கும், பார்த்து குடிங்க.
நான் நான் எம்புட்ட குடிச்சிருக்கிறேன்.
உள்ள டீ வேணுமா அப்படி கேட்டுக்க.
டேய் சுங்க சரக்க மோடுறா என்ன
அண்ணே ஆ நானே
தம்பி உள்ள வாங்கிவிடு.
ஒரு பிசு இருந்து அடிச்சுச்சுன்னா செத்து போயிடுவேன்.
அண்ணே அதை எடுத்து வச்சு உடனே
முத்தே தரமான சரக்குடா. சூப்பி விடியா அவன் வீட்டு கேட்டா போற.
உள்ள விழுந்துடாதயா.
ம் ஆ தள்ளியாச்சு. அல்றா. ஆ வீட்டில் உழவுத்துக்க போட்டுறாள்.
ஏ எடை கட்டின மகிமை நினச்சிட்டே குடி மச்சான்.
ம் முத்து முதம்படா.
அண்ணே போதுமாண்ணே?
ம் முத்துராசு சே ஆண்டா குருட்டு பேல, நீ வேட்டி எங்கே வச்சு எங்கடா கிடக்குற? வேட்டி மேலே வர்றா. ஆமா
சாராயத்தோட மகிமை.
தரமான சரக்கு ஐயா. ஆமா எடை கட்டி நல்லா கட்டியிருக்கிற.
ஆ சரிண்ணே.
ஆ நீ நீ எங்கே நக்கிறிய? நீ எங்கே வேணாலும் போய் நக்கிட்டு வாங்க வாங்க. அவன் காசு கேட்பேன் வா.
அண்ணே காசு கொடுங்க, நான் சந்தைக்கு போகணும்.
ஆ ஆத்தாவையும் வாடா.
ஆமாம்,
உள்ளே இருக்கிறத எடுறா வெளியே. ஒரு ஆள் பிடிச்சி தூக்கி கொடுப்பா பாவத்தை, ஓவர் ஆயிடுச்சு.
நாளை காலைல மணப்பரில் மூட்டு பிரிச்சிடுறேன்.
முத்து டேய் பந்தல பிரிச்சுடாடா பாடா போடவுடே. ம் சரி.
அண்ணே என் சரக்கு ஒன்று போதும் நின்று பேசும்.
ம் ஏறுது வாடுறா இங்கே. நல்லா பேசுதுடா. அது கம்பி அங்கே போய் போடுங்க அடிபட்டு போயிடும்.
டேய் கரண்டு.
டேய் இங்கே இருக்கிற வீட்டில் விழுவதுக்கு வாடா இங்கே. முத்தராசு
அண்ணே காசு கொடுங்க.
காசா?
ம் டேய் காசு கொடுவா.
ஆண்டா காசு கேட்குறான்டா.
ஏய் உனக்கு எவ்வளோ வேணும்?
ஆ எனக்கு காசு தான் வேணும்.
புரிய குடுறா அவன்கிட்ட. மொத்தம்
நீங்கள் பத்து அவன் ஒம்பது, மொத்தம் இருபத்தஞ்சு.
பொய் சொல்கிற. ஏய் நம்ம கொடுத்தது பதினேழு, அவன் இருபது சொல்கிறான்டா.
ஆமாம் ஆமாம்.
ஆ
இப்போ இவன் நம்மளே ஏமாத்தலாம் பார்க்குறேன்.
ஆ குருட்டு பையன்
நாங்களும் வேட்டி அவுத்துறாத.
டேய் நீ மட்டும் காசு கொடுக்கல.
மந்திரிக்க பூசாரி இல்லை,
உனக்கு காசு தானே வேணும்?
ஆமாண்ணே.
விடக்கூடாது. ஆ சரியா. ம்
ஏ போலீஸ் போலீஸ் வர போலீஸ் ஏ போலீஸ் போலீஸ்.
முத்து டேய் புல்லா போதைய போட்டாச்சு.
நண்பா போதாச்சு.
மா இப்படியே போனோம்னா மாட்டு ஏறிடலாம்.
இப்படியே இப்படியே போனா நான் பிடிச்சிருவேன் ரெண்டையும்.
எதாடா கொம்பை கும்பல காசு கட்டி விட்டுருப்பாங்க.
மாட்டு கொம்ப. ஆ ஆமாம்
ஆளுக்கு போதைய பிரிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடலாம்.
போகலாம்.
அந்த காசை வச்சு நாளைக்கு குடிக்கலாம்.
நாளைக்கு குடிக்கலாம்.
போலாமா உறங்காம்பட்டி?
போலாமா?
புறப்படுறா போலாம் முத்து.
அப்படியே கட்டும் நண்பா.
அட உறங்கம்பட்டி நமக்கு ஜல்லிக்கட்டு நண்பா, ஜல்லிக்கட்டு அட ஜல்லிக்கட்டு நம்ம உறங்கமலே நண்பர்களை செல்வம் அடா.
உறங்கப்பட்டி நமக்கு ஜல்லிக்கட்டு நண்பா, கட்டு உறங்கமலே நம்ம செல்வமாடா.
ஜல்லிக்கட்டு அட மாடு ஊடி மாடு ஊடி வீரநடா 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 அட மயிலக்காலே நண்பர்களும் சூரநடா
வீரநடா வீரநடா மாடு பூரி சண்டால வீரநடா வீரநடா மயிலக்காலு வெள்ளச்சாமி சூரநடா.
வீரநடா அட வீரநடா. அட கஞ்சா குடி நண்பர்களும் போதையில போதையில
போதையில
போதையில
போதையில்ல.
போதையில
அட காளையத்தான் இன்னைக்கு அடக்க போறோம்.
போதையில கஞ்சாகுடி சண்டால போதையிலே போதையிலே பட்டழகு வாண்டா வெள்ளைச்சாமி.
போதையில அட போதையில உறங்காம்பட்டி ஜல்லிக்கட்டு நம்ம உறங்காமல் செல்வம்மடா.
உறங்காமட்டி ஜல்லிக்கட்டு நாம உறங்காமலை செல்வோமாடாம்.
மாடுபூடி வீரனடா நம்ம மயிலக்கால சுரனடா. முத்து, எனக்கு இந்த போதையும் பத்தல.
வெள்ளச்சாமி, நான் முன்னாடி போய் மாடு பிடிக்கணும். இன்னைக்கு நான் போய் மாடு பிடிக்க போறேன் பாரு. அக்கா மாடு வருது, கொஞ்சம் நினச்சி விடுங்க. மாடு போட்டு மிதிச்சு போடுவோம்.
மாட்டை காணா.
அந்த மாடு கண்ணு தெரியாது.
அப்படியா? சரி சரி.
உங்களுக்கு கண்ணு தெரியும், மாட்டு கண்ணு தெரியாது.
ஆ மாட்டு கண்ணு தெரியாதா?
ஏன் தெரியுமா? அது ஜல்லிக்கட்டு மாடு.
ஓஹோ,
இன்னைக்கு மாடு வரட்டும். என் நண்பன் வெள்ளச்சாமி என்ன சொல்லியிருக்கான்? மாடு பிடிக்க சொல்லியிருக்கான். இன்னைக்கு மாட்டு மேல ஒரே தாவு. மாடு இன்னைக்கு சாணியை போடல, உங்க அப்பனை ஓலி மாடா நானா நீ பாத்துக்கிறேன்.
புடிச்சு அடைக்கிறேன்னு. ம்
மாடு பயந்துருச்சு.
ஆஹா, உங்களை பார்த்து.
நான் வரேன்னு தெரியுமே, மாடு இன்னும் வாடிலே அவுக்க மாட்டேங்குது.
ஆ அதானே.
இன்னைக்கு மாடா இந்த முத்துராசா.
இல்லை நீங்களா?
அண்ணே எச்சுச்மி,
அண்ணே அங்கே டீ, அங்கே டீ கொடுங்க.
எனக்கு ஒரு டீ உள்ள வச்சிருங்க ப்ளீஸ்.
இந்த அருண்
சரிண்ணே. அண்ணே, இந்த மாட்டை பிடிச்சா என்ன பரிசு?
ம் என்ன பரிசு கொடுக்கலாம்?
நீங்க நடுவர், நடுவர் திருப்ப இறுதியானது.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாட்டை பிடிச்சி அடக்குறேன்.
ம்
அண்ணே, நம்ம ஊர் பக்கம்லாம் மாட்டு வேடிக்கை ஃபேமஸ்ன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, கேள்விப்பட்டிருக்கோம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதை நம்பி தான் என் நண்பன் முத்துராசா என் வெள்ளச்சாமியை கூப்பிட்டு வந்துட்டேன்.
சரி,
இந்த மாட்டுக்கு என்ன பரிசு தருவீங்க?
நான் ஒரு பரிசு வாங்கி தரேன்.
இந்த மாட்டை பிடிச்சி அடக்குனா அந்த டிரைவர் காரு பரிசு.
அடக்குனா. ஆஹா, ஆமாம்,
இது யார் தரா அந்த பரிசை?
தர்றேன், நான் தர்றேன்.
கேட்டு கேட்டு பரிசு பொண்ணு, பரிசு பொண்ணு, பரிசு பொண்ணு, தாராளமா பொண்ணு, பரிசை பொண்ணு.
ஆ கேட்டுச்சுறேன். போட்டுருவோம் போட்டுருவான்.
ஆ
இந்த மாட்டை பிடிச்சவங்களுக்கு
ஆ ம் இந்த மாட்டை பிடிச்சவங்களுக்கு இந்த நிற்கிற டிரைவர் காரு.
ஆ ஆ சரிண்ணே, பத்தாது எனக்கு இந்த பரிசு பத்தாதுங்க.
ஆ பத்தாது பத்தாதா?
ஆமாங்க,
டான்ஸ் கார் ரெண்டு பணியாரம் வச்சு வாங்கி தரவா?
பணியாரமா? அண்ணே எனக்கு கார் வேணாம், பணியாரம் பார்சல்.
ஆ நான் என்ன சொன்னேன் பத்தியலா?
ஆ மாடு வந்துருச்சியா?
ஆ ம்
இது வேற மாடை நீங்க பார்த்துருப்பீங்களா?
ஆ
அண்ணே, இந்த மாட்டை பிடிக்கிறேன், அந்த பணியாரத்தை பறிக்கிறேன்.
ஆஹா, இந்த வந்துருச்சு. ஆஹா, ஆமா, பணியாரமா
இந்த மாடை நானா பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டிக்குன்னு வந்து விட்டா சிங்கம். ஏ உண்மையே சொல்வேன், நல்லதே செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
பொதுவாக என் மனசு தங்கம்.
அண்ணே, இது செல்லாது, இந்த மாடு முட்டை வருது.
ஆ, ஐயா, மாறுற முட்டை செஞ்சு ஏன்?
அண்ணே,
ஆ ஆ ம்
இது என்ன பிஸ்கெட் மாடு? எங்க வீட்டுல மாடு வளர்க்குறேன், தினமும் பிடிப்பேன், ஒரு லிட்டர் விளக்கெண்ணெய் எடுத்துட்டு போவேன், சலார் சலார்னு ஊற்றுவேன், பிடிச்சி உருவுற உருவுல மாடு தள்ளிரும்.
ம் அது என்ன மாடு அது? ஆ, அது பொட்டை மாடா இருக்கும்.
அப்ப அந்த மாடை பிடிச்சா பரிசு கிடையாதா?
ஆஹா, காளை மாடு, காளை மாடை பிடிக்கணும்.
இந்த மாடை எல்லாம் பிடிக்க முடியல. அண்ணே, மாட்டுக்குன்னே பிறந்த ஒருத்தர் இருக்கான்
ஆ ஆ, எங்க
மாட்டை பிடிக்கிறதுக்கு, என் நண்பன் வெள்ளச்சாமி.
கூப்பிடுங்க.
வெள்ள
ஏய்,
வா வெள்ளச்சாமி. சந்தோஷம் கிடைக்க சாராயம் குடிக்க சண்டால மனசு திண்டா
அவளோட மனசு இவ மேல இருக்க என்னோட மனசு மாறுது.
மனது ஏமாறுது,
மனசு ஏமாறுது.
கேட்ட வரம் கிடைக்கல, நான் கேட்ட வரம் கிடைக்கல,
டுண்டாக்கு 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 டுண்டா
அட போட்ட விதை முளைக்கல.
போட்டவத முளைக்கல.
கேட்ட வரம் கிடைக்கல, நான் போட்ட விதை முளைக்கல. நினைச்சதெல்லாம் நடக்குமா, நடப்பதெல்லாம் நிலைக்குமா?
நினைச்சதெல்லாம் நடக்குமா, நடப்பதெல்லாம் கிடைக்குமா?
நடக்காது. வாழ்க்கை என்ன தெரியுமா, சொன்னா அது புரியும்மா. போனா போகட்டும் போடா, நீ தண்ணிய போடுறாவா. இன்னைக்கு இதுதாண்டா நமக்கு கிடைச்ச ரோசா.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, ஏ மாடை புடிச்சா அண்ணா பரிசு மாடு மாடு.
கையறா குருட்டு போனா. டேய்
எந்த மாட்டையா புடிச்சிக்க நீ?
ஏண்டா ஒரு வேகத்துல பிடிக்க போற, எங்கடா புடிச்சுக்கிட்டு இருந்த?
வெள்ளச்சாமி, நான் பிடிச்ச மாட்டு கொம்பு இல்லையா?
அட முட்டா பையில மாடு அங்கடா நின்னுக்கிட்டு, என்ன மாடு
நல்ல வேலையா போச்சு போ.
அப்போ உன் கா வெள்ளச்சாமி, நான் பிடிச்சது உன் காம்பா?
அண்ணாந்துக்கிட்டே கிடக்குதா? டேய் மாட்டு கொம்பு எங்க இருக்குது? நீ புடிச்ச இடம் எங்கடா இருக்குது?
வெள்ளச்சாமி, இந்த மாடை பிடிக்க போனேன், இந்த மாடு என்ன முட்டை வந்துருச்சு.
சரி ஏண்டா முட்டா பையில மாடுனா முட்டை தானடா வரும்.
மாடை முட்டை வர செய்யும்.
அம்மா என்ன
வெள்ளச்சாமி, இது யார் வளர்த்த காலை தெரியுமா?
அம்மா எந்த ஒரு மாடு?
அருப்புக்கோட்டை திருப்புவனம் வெள்ளையம்மா வளர்த்த மாடு.
அருப்புக்கோட்டை, திருப்புவனா?
ஆ ஏய்
முத்துராசு, டேய் இந்த மாட்டை பிடிச்சா என் வெள்ளையம்மா வருவாங்க, செத்துருவ நீ.
ஆ இங்க பிடிச்சிடாத வலிக்கும்
முத்துராசு, டேய் நீ இந்த மாட்டை பிடிச்சிருந்தீன்னா உனக்கு ஒரு காரு தாண்டா பரிசு.
வெள்ளச்சாமி. இல்ல ரெண்டு பணியாரமும்.
உனக்கு அது ஆனா இந்த மாட்டை நான் பிடிச்சனா வளர்த்த என் வெள்ளையம்மா தாண்டா எனக்கு சொத்து.
ஆமா. ம் ஆ வெள்ளச்சாமி என்ன கட்டி பிடிச்ச நேரம் அந்த வெள்ளையம்மா கட்டி பிடிச்சா அவன் குடும்பமாச்சு விருத்தியா இருக்கும்.
ஆ டேய் இழுகலன்னு தாண்டா இருக்கும் உன்னை பிடிச்சிருந்தாலும். முத்துராசு, நான் முன்னாடி இறங்கி போய் ரெண்டையும் பிடிச்சுக்கிறேன்.
நம்ம இல்ல யோ ஏயா எந்த ஊர்ல மாட்டை எப்படி பிடிப்பாங்க?
அட கொம்படா
இப்படிதான் கொம்பை இப்படிதான் பிடிப்பாங்க.
மாச்சு
பிடிச்சிருக்கு ஆசை காட்டி இருந்தேன்னு.
நீ பிடிச்ச கொம்பெல்லாம் இப்படிதான் நினைக்கிறேன்.
இல்லடா,
இல்லையா? சரி சரி சரி.
அதெல்லாம் வேற.
வெள்ள
முத்துராசு, நான் மாடுபுடி மாடுபுடி வீரன் நடா, வெள்ளச்சாமி வீரன் நடா,
ஏ வீரனடா
வீரநடா
மயிலக்காரே வெள்ளச்சாமி சூரன் நடங்க.
மாடுபுடி வெள்ளத்தம்பி வீரநடா, நான் வீரநடா, இப்ப வீரனாக இங்கு போறேனடா. ஆஹா, மாடு படுத்துருச்சே.
பாலச்சந்திரனே பாலச்சந்திரனே அண்ணே நான் மாட்டை பழி வாங்கிட்டேன்.
அண்ணா என்னப்ப? ஆ மாட்ட
அண்ணே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாடு எப்படி என்ன சிலைக்கு போட பார்த்துச்சோ நான் மாட்டை சிலைக்கு போட்டேன்.
ஆஹா, நீ போட்டியா?
ஆமாண்ணே
ஆ, என்ன மாடு நொண்டிக்கிட்டு வருது என்னவா?
வெள்ளச்சாமி அண்ணே இந்த மாட்டு காரணம் என்ன தெரியுமா? நான் மாட்டை சினைக்கு போட்டேன்.
என்னையா செனகி போட்ட செனகி போட்டோம்னு?
எல்லாம் மட்டும் ஏறிச்சு இல்ல, நானும் ஒரு ஏறி ஏறினேன்.
ஆ, இது காளை மாடு அது
காலமண்ணா புள்ள பிறக்காதா?
எப்படி? ம், புழுக்க தான் வரும்.
அப்படியா வெள்ளச்சாமி இந்த மாட்டை பிடிச்சா மட்டும் பத்தாது, என் கோழையும் பிடிச்சி சுத்தணும்.
ம்,
ஓ நான் இந்த கோலம் சொன்னையா? நான் ஓட்டு விரின்னு சொல்லுவேன். ஓட்டப்பந்தயம் மாய்க்கிறாங்க. ஒன் டூ த்ரீன்னு சொல்லுவேன். பிடிச்சிக்கிறியா? ஒன் இதான் பொசிஷன். One two.
ஐயோ, அவரை காலி விட முடியாதையே.
அவர் பேர் அழகு, அவர் ஒன்றும் ஆகாது. வெள்ளச்சாமி கம்பு சுத்த போறாரு. தயவு செய்து நான் வந்து உட்காருங்கண்ணே.
நேற்று போன ஊரில் ஒரு ஆயா மண்டையை உடச்சி போட்டாரு. என்ன போலீஸில் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. காலைல தான் அண்ணன் வந்து ஜாமீன் எடுத்துட்டு வந்தார் நாடகத்துக்காக. ஆ ஆமாம் அண்ணே, எல்லாம் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கண்ணே. ஒரு கலைஞனுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு உங்கள் கைத்தட்ட சத்தம் தான். வெள்ளச்சாமி, ஆ நீ பொட்டு வச்ச தங்க கோடானி ஊருக்கு நீ மகுடம்.
நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
தொட்டு
நீ தங்க கட்டி சிங்க குட்டி
உத்தமரு ரொம்ப உசந்தவரு, என்ன பெத்தவரு அந்த பெரியவரு.
உத்தமரு நல்ல உதந்தவர் என்ன பெத்தவர் அவரு பெரியவர் அவரை போல யாரும் இல்ல. அலசி
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சேன்னு நகத்தி அடிதானடி.
சொல்லி அடிப்பேனையா அடிச்சான நினைத்தே அடிதானையா.
வெள்ளச்சாமி, நான் பார்த்துட்டேன் உன் கருப்பு டவுசரை. நண்பா, நீ யாரு? அண்ணே, இது யார் தெரியுமா?
ஆரே ஆ என்ன குரு?
எங்களுக்கு குருவுக்கெல்லாம் குரு குர்குரு. அஞ்சு ரூபா தான் காலைல வாங்கி தரீங்களா?
ஆஹா
ஆ ஆமாண்ணே. டேய் நண்பா, வெள்ளச்சாமி சொல்லிக் கொடுத்த குருநாதர் இவர் தான். வெள்ளச்சாமி பதினாறு வீடு தான் கட்டினாரு, இவர் முப்பத்தாறு வீடு கட்டுவாரு.
ஆ எங்க கட்டியா பாப்பா?
சோற கைதட்டி எல்லா பேரும் சோற.
வாஸ்து வாஸ்து பாக்குறாரு, வாஸ்து பாக்குறாரு குருநாதர், வாஸ்து பாக்குறாரு. ஆ குச்சி நேராக தான் இருக்கு, தெருவும் நேராக தான் இருக்கு, தெருவுலாம் கோணம் இல்லை.
ஆஹா
அடையப்பா, என்னடாப்பா உங்க நாட்டில்
எத்தனை ஆ கேட்டு
எல்லாம் கைதட்டுங்கண்ணே, பாவம் உள்ள வந்து அழுவியா பிச்சைக்கார பையன்.
பொட்டு வச்ச என் தங்க கொடா ஊருக்கு நீ மகுடம்.
மலையை தாண்டாராமா மடுவை தாண்டாராமா, மலையை தாண்டாராமா என் மடுவை தாண்டாராமா. ஆளுக்கு அஞ்சு பைசா பத்து பைசா பிச்சை போடுங்கண்ணே.
என்னையா செய்யற?
டேய், நான் குரங்கு வித்தியா காட்டுற? ஆமா, ஏன் தப்பு தான், ஏன் தப்பு தான். ஆமா ஆமா, கையில் பிடிச்சி சுத்து. இப்போ சூரா சூர சாந்து பட்டு ஒரு சந்தன பட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்கம்மா.
சக்திமான் சக்திமான் சக்திமான். பார்லேஜி பிஸ்கட் மூன்று ரூபா. டேய் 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 போடா கொக்கா டவுசரு.
சூப்பர் சூப்பர் வீரனியா.
என்னடா பண்ண நீ? கம்பு லட்சணம் வந்து தொலைடா. நல்ல வேலை என்ன கல்லர் தெரியாம போனாங்களே. அண்ணே யாரும் பிடிக்க முடியாம பிடிச்சாரு, சுத்த முடியாம கம்ப சுத்திட்டாரு. அருப்புக்கோட்டை திருப்புவனத்துல போய் ஆயிரத்தி நூத்தி ஒரு பொற்காசு வாங்கி கொடுக்க போறோம்.